இங்கே நிற்க செய்த தேவனை நான் துதிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த போதகருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாகவும் வித்தியாசமான ஒரு முறையில் பேசினாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுக்கள். அந்த அளவுக்கு எனக்கு ஞானம் இல்லைனாலும் ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மூன்றாவது வார்த்தை எடுத்து வாசிங்கள். யோவான் பத்தொன்பது, யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள்.
அப்பொழுது இயேசு
அப்பொழுது இயேசு
தம்முடைய தாயையும்
தம்முடைய தாயையும் அருகே நின்ற
அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு
தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு
தம்முடைய தாயை நோக்கி,
தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, இந்த வார்த்தையை கவனிங்க, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார்.
ஸ்திரீயே, அதோ அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி,
பின்பு அந்த சீஷனையும் நோக்கி, அதோ
அதோ உன் தாய் என்றார்.
ஆமென்.
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தள்ளிவிடாமல் தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
போதும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை பார்த்து சொல்கிறதான இந்த வார்த்தை, சிலுவையில அவர் மூன்றாவதாக உரைத்ததான இந்த வார்த்தை. ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எதற்காக வந்தார், ஏன் பிறந்தாரு, எதற்காக சிலுவையில மரித்தாரு, அந்த காரணங்கள் எல்லாம் தெரியும் இல்ல? எதற்காக வந்தாரு? நம்முடைய பாவங்கள், நம்முடைய மூதாதையர்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாய் அது தொடர்ந்து நம்மளோடு கூட வந்ததுனால இந்த பாவத்தை நிவர்த்தி செய்யும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அந்த காரியத்தை தான் சிலுவையிலையும் இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். ஹல்லேலூயா. அப்போ ஆதியில ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தமாய் வந்த காரியங்களை சிலுவையில இயேசு கிறிஸ்து தீர்த்து முடித்தார். ஹல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தைக்கு ஒத்ததான வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர்
ஆதியாகமம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி,
ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார்.
நீ இப்படி செய்ததென்ன? ஹல்லேலூயா.
ஸ்திரீயானவள்.
போதும். அங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? யாரை பார்த்து சொல்றாரு? ஏவாளை பார்த்து சொல்லுகிறார், நீ இப்படி செய்ததென்ன? ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இந்த உலகத்துல மனிதனை சிருஷ்டித்ததான காரணம் ஒரு பரிசுத்த சந்ததி உருவாக வேண்டும் என்று. ஹல்லேலூயா. தமக்கென்று ஒரு பரிசுத்த சந்ததி, ஒரு தேவ சந்ததி உருவாக வேண்டும் என்றுதான் மனுஷனை இந்த பூலோகத்துல பிதாவாகிய தேவன் சிருஷ்டித்தார். ஆனா ஆதியில ஆரம்பத்துல ஏவாள் என்ன பண்ணா, அத அவ செய்த பாவத்தின் நிமித்தம் அது நிறைவேறாமல் போய்விட்டது. இல்ல, பரிசுத்த சந்ததி உருவாகவில்லை. அந்த அததான் ஆண்டவர் சொல்றாரு, நான் எவ்வளவு ஒரு பிளான் வச்சிருந்தேன், எவ்வளவு ஒரு பெரிய பிளான் வச்சிருந்தேன், நீ இப்படி செய்திட்டியே. அந்த ஸ்திரீயை பார்த்து, ஏவாளன்னு சொல்லலாங்க, என்ன சொல்றாரு? ஸ்திரீயை பார்த்து. பொதுவாக அவ என்ன பண்ணிட்டா, மனு குலத்தையே கெடுத்து போட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து, நீ இப்படி செய்ததென்ன? எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திட்டே நீ. நான் எவ்வளவு பெரிய திட்டத்தை வச்சிருந்தேன் இந்த உலகத்துல, நான் எவ்வளவு பெரிய காரியம் செய்யணும்னு வச்சிருந்தேன், ஒரு அருமையான தேவ சந்ததி எனக்காக உருவாகணும்னு ஒண்ணு வச்சிருந்தேன், அதை நீ கெடுத்துட்டியே, இப்படி செய்திட்டியே அப்படின்னு ஏவாளை பார்த்து அன்றைக்கு தேவன் கேட்டார். ஹல்லேலூயா. அன்றைக்கு தேவனுடைய திட்டம் நிறைவேறாமல் போனது. ஆனா சிலுவையில இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தின் மூலமா நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டதுனால், நாம சுத்திகரிக்கப்பட்டதுனால், நாம இன்றைக்கு எப்படிப்பட்ட சந்ததியா இருக்கிறோம்? பரிசுத்த சந்ததியா இருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? இயேசு கிறிஸ்து பாவ ரத்தம் உங்க பாவங்கள் எல்லாம் கழுவுச்சா? கழுவி இருக்கா? கழுவி இருக்கின்ற நிச்சயம் இருந்தாதான் நம்ம சபையில இருக்க முடியும். ஹல்லேலூயா. அந்த அது கழுவுனதுனாலதான் நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம், நம்ம தேவ பிள்ளையாய் மாறி இருக்கிறோம். ஹல்லேலூயா. சும்மா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைன்னு வரல, அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்ததுனாலதான் நம்ம அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அததான் இங்க சொல்றார், பிள்ளையாய் நம்ம சுத்திகரித்ததுக்கு அப்புறம் இங்க அவருடைய தாயை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என் தாயேன்னு சொல்லல, ஸ்திரீயே. இந்த இடத்துலயும் அந்த காமன் வார்த்தையை உண்டு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஸ்திரீயே, நீ அன்றைக்கு இழந்தல, அன்றைக்கு நீ விட்டுட்டல, ஒரு தேவ சந்ததியை உருவாக்க தவறிட்டல, உன்னால அந்த தவறுனால இவ்வளோ நாட்கள் பாவத்துல பிறந்த சந்ததிகளாய் வந்திருக்குதுல, ஆனா பரிசுத்தமாய் பிறந்த நான் இந்த உலகத்துல என்னுடைய ரத்தத்தை இன்றைக்கு சிந்தி என்னுடைய ஜீவனை இன்றைக்கு கொடுக்கிறதுனால அந்த பாவங்கள் கழுவப்பட்டு இன்றைக்கு உன் வயிற்றிலிருந்து பிறந்த இந்த உலகத்துல இருக்கிற மற்ற பிள்ளைகள் எல்லாரும் கழுவப்பட்டதுனால எல்லாரும் எப்படி ஆயிட்டாங்க? பரிசுத்த சந்ததியை மாத்திட்டாங்க. நீ அன்றைக்கு இழந்த அந்த பிள்ளையை, அந்த பரிசுத்தமாய் பிறக்க வேண்டிய பிள்ளையை இன்றைக்கு நான் பரிசுத்தப்படுத்தி என்ன பண்றேன்? உன் கையில கொடுக்கிறேன். அல்ல, இதோ உன் பிள்ளை, நீ அன்னைக்கு இழந்தியே அந்த பிள்ளை இதோ, அதோ உன் பிள்ளை என்று இயேசு கிறிஸ்து சிலுவையில உரைத்ததான வார்த்தை தான் அந்த வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு மீட்பு இது. எத்தனை வருடங்களாய் பிசாசு எவ்வளவு வருடங்களாய் அவன் கொக்களித்து கொண்டிருப்பான். உங்களுடைய திட்டத்தை நான் எப்படி உடைச்சு போட்டேன் பாத்தீங்களா? உங்களுடைய செயலை நான் செய்ய விடாம தடுத்துட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காரியத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில இந்த இடத்துல உடைத்து, அதோ உன் மகன், ஹல்லேலூயா, அந்த பரிசுத்த சந்ததியை திரும்ப உன் கையில கொடுக்கிற ஸ்திரீயே அப்படின்னு சொன்னதான வார்த்தை தான் அந்த வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஆவிக்குரியதான காரியம். நம்ம உலகத்துக்குண்டான இது ஆவிக்குரியதான ஆசீர்வாதத்தை ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்கு இதை கொடுத்தார். சரி, உலக பிரகாரமான காரியம் என்ன? உலக பிரகாரமான ஆசீர்வாதம் இதனால நமக்கு எப்படி கிடைக்கும்? ஹல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அன்பை விடவும் எந்த அன்பு தான் பெருசுன்னு சொல்றாங்க? ஆமென், ஹல்லேலூயா. ஒரு தாயோடைய அன்புக்கு ஈடான அன்பு இல்லை அப்படின்னு உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நாம் என்ன சொல்றோம்? அதை விட மேலான அன்பு. ஹல்லேலூயா. அதை விட மேலான, அதை விட அதிகமான அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல வைத்த அன்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அன்பு இந்த சிலுவையில வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. பாருங்க, எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் அந்த மூத்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு கடமைகள் அதிகம். மூத்த பிள்ளையா பிறந்தவங்களுக்கு தெரியும். அதுவும் முதல் ஆண் பிள்ளையா பிறந்தாங்கன்னா இன்னும் அதிகமான கடமைகள் அவங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா. அதே சமயம் அந்த மூத்த பிள்ளை மேல தாய்க்கு ரொம்ப அதிகமான பாசம் இருக்கும். ஏன் சொல்லுங்க? அது வரைக்கும் ஒரு பெண்ணாய், ஒரு ஸ்திரீயாய் எல்லாரும் மாதிரி இருந்த அந்த பெண் இந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம்தான் என்னவா மாறுறாங்க? ஆமென், தாயாய் மாறுறாங்க. அம்மா அப்படின்ற ஒரு ஸ்தானத்துக்கு வராங்க. அந்த ஸ்தானத்தை, அந்த தகுதியை கொடுத்தது யாரு? அந்த மூத்த பிள்ளை. ஹல்லேலூயா. அதனால அந்த பிள்ளை மேல எல்லா தாய்க்குமே ஒரு ஒரு அக்கறை, ஒரு அதிகமான அன்பு இருக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா அதை நான் அனுபவிச்சதுனால சொல்றேன். நானும் எங்க வீட்டுல மூத்த பிள்ளைன்றதுனால எங்க அம்மா என் மேல வச்ச அன்பு அதிகம்தான். ஹல்லேலூயா. அப்போ அந்த தாய் அதை தான் அந்த இடத்துல வந்து நின்று ஏக்கத்தோடு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க இயேசுவை. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் மகனே, உன்னை நான் இன்றைக்கு இழக்க போறேனே. ஒரு வகையில் அவங்களுக்கு சந்தோஷம் இருந்தாலும் என் மகன் மூலமா இந்த உலகத்துக்கு ரட்சிப்பு வருதுன்னு சொன்னா கூட, நான் முதல் முறையா இந்த வயிற்றுல சுமந்து ஈன்றெடுத்த மகன் அல்லவா நீ அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். ஹல்லேலூயா. அதே போல இவருக்கும் மூத்த பிள்ளையாய் பிறந்ததுனால சில கடமைகள் இருக்கு. ஹல்லேலூயா. அந்த கடமையை தான் அந்த இடத்துல நிறைவேற்றுகிறார். ஹல்லேலூயா. உலக பிரகாரமான கடமையை ஒரு மகனாய் இருந்து செய்ய யாரை தேர்ந்தெடுத்தார் அவரு? தமக்கு அன்பான சீஷனை. ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளவோ சீஷர்கள் இருந்தாங்க, எல்லாரும் அவர் கூட கடைசி வரைக்கும் சிலுவை வரைக்கும் வரல. பன்னிரெண்டு பேர்ல ஒருத்தன் ஆண்டு கொண்டு செத்து போயிட்டான். மிச்சம் பதினோரு பேர்ல பத்து பேரும் எங்க இருந்தாங்கன்னு குறிப்பிடப்படவே இல்லை. இந்த ஒரே ஒரு சீஷன், ஹல்லேலூயா, தன்னிடத்துல அன்பா இருந்த சீஷன். அப்ப ஆண்டவருக்கு தெரியுது, என்கிட்ட எவ்வளவு அன்பா இருந்தானோ அதே அளவுக்கு தன் தாய்கிட்டையும் இருப்பான்னு சொல்லிதான் அவனை அங்க நிறுத்துறார். அப்போ ஒரு தாயை பாதுகாப்பது, ஒரு தாயை அரவணைப்பது, ஒரு தாயை குறித்ததான காரியங்கள் எவ்வளவு முக்கியம்னு ஆண்டவருக்கு தெரிந்திருக்குது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம எப்படி இருக்கிறோம்?
எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை நம்மை பெற்றோர்களிடத்துல, ஒரு தாயிடத்திலோ ஒரு தகப்பனிடத்திலோ நம்முடைய அணுகுமுறை எப்படி இருக்குது? நம்ம எப்படி அக்கறை காட்டுறோம்? நாம எப்படி அவங்களை நேசிக்கிறோம்? நாம அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறோம்? நாம எப்படி அவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம்? இன்றைக்கு கொஞ்சம் வளர்ந்த உடனேயே தன் தாய் தகப்பனை பிரிந்து பிரித்து ஒதுக்கி விடுகிற பிள்ளைகளை எவ்வளவோ பேரை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் அனாதைகளா விடப்படுறாங்க. எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்குது, எத்தனையோ முதியோர் இல்லங்கள் இன்றைக்கு நிறைய வளர்ந்துகிட்டு இருக்குது. நம்ம எப்படி அன்பு செலுத்துறோம்? ஹல்லேலூயா. நம்முடைய கிறிஸ்தவமே அன்பின் அடிப்படையில தான், அடித்தளத்துல தான் இருக்குது. ஆனா நம்ம ஈன்றெடுத்த தாய் தகப்பனிடத்திலே நாம அன்பு செலுத்துகிறது இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு பல காரியங்கள், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காம இருக்கிறதற்கு காரணம் இயேசு செய்த காரியங்களை நாம செய்யாம இருக்கிறதுனாலதான். இதுக்கு முன்னாடி பேசினார் கோபி, மன்னிப்புன்னு. எவ்வளவு காரியங்கள்ல நம்ம அப்படி இருக்கிறோம். ஆண்டவர் என்னிலும் பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்கன்னு சொல்லி சொன்னாரு. அந்த உலக இங்க வாழும்போது சொல்லிட்டு போனாரு, என்னிலும் பெரிய காரியங்களை செய்வீங்க. அது வெறும் அற்புத அடையாளங்கள் மாத்திரம் இல்லைங்க. அவர் நேசித்தது போ விட அதிகமா நீங்க நேசிப்பீங்க. அவர் உங்க மேல அன்பு கூர்ந்தது போல நீங்க அதிகமா அன்பு கூறுவீங்க. அவர் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்க அதிகமா அவரை மற்றவர்களை மன்னிப்பீங்க. இந்த காரியங்களெல்லாம் சொல்லிதான் அவர் அதை சொல்றாரு. ஆனா நம்ம வெறும் அந்த அற்புத அடையாளங்கள்ல மாத்திரம் எடுத்துக்கிறோம், மற்றதை விட்டுறோம். ஹல்லேலூயா. அப்படி இல்லை. ஆண்டவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் தாய்க்கு. நீங்க கேட்கலாம், ஒரு தடவை வந்தாங்களே தாயும் தன் சகோதரர்கள்லாம், அப்போ இவங்க தான் எனக்கு தாயின்னு சொன்னார அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, ஊழியம் முக்கியம். ஊழியம் வந்ததுன்னா குடும்பம் அதுக்கு ரெண்டாவது தான். ஹல்லேலூயா. மற்றபடி அவர் முப்பது வருடம் அவர் தாயோட தான் இருந்தார். அவர் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்தார். அவரோடு கூட இருந்து அவங்களுக்கு உதவியா இருந்தார். அவங்களை ஒரு நாள் அசட்டை பண்ணல அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நம்முடைய தாய் தகப்பனை நாம மதிக்கலைன்னா நம்முடைய காரியங்கள் என்னவாகும்? ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பதினைந்து சாரி லூக்கா ஏழு பனிரெண்டுல இருந்து பதினைந்து வரைக்கும் படிங்க.
லூக்கா ஏழு பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து வரைக்கும்.
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள்.
ம் ஆ ம் ஆ
அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அவளுடனே கூட வந்தார்கள்.
ம் ம்
கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி,
போதும் போதும் போதும், நேரம் நமக்கு போதும். இந்த இந்த விஷயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்ல? இங்க வந்து இவருக்கு யாரும் இன்ஃபார்ம் பண்ணல, இவரே பாக்குறாரு. ஐயோ, ஒரே மகனா இருந்தானே அவன் இறந்து போயிட்டான், இந்த தாய்க்கு என்னவாகும் சொல்லிட்டு ஒரு பிள்ளையுடைய தாய்க்கு ஒரு பிள்ளையுடைய முக்கியத்துவத்தை எப்படிப்பட்டதுன்றது தெரிந்ததுனாலதான் ஆண்டவரா வேலைன்றா போய் என்ன பண்றாரு, அவனை உயிரோடு எழுப்பி அந்த தாய்கிட்ட கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்? தன் பிள்ளை தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குதுன்றதுனால அந்த காரியத்தை செய்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம அப்படிப்பட்ட எண்ணங்களோட இருக்கிறோமா? நம்முடைய தகப்பன் தாய்க்கு நம்ம என்னென்ன கடமைகளை செய்யணுன்ற எண்ணங்கள் நமக்குள்ள இருக்குதா? அப்படி செய்யறோமா? கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் ஒரு ஒரு பத்து ரூபாய் சம்பாதிச்சோன்னா நம்முடைய வார்த்தைகள் எப்படி மாறுது, நம்முடைய எண்ணங்கள் எப்படி போகுது? ஹல்லேலூயா. கொஞ்சம் படிச்சுட்டோம்னா நம்முடைய தாய் தகப்பனை நம்ம எப்படி பார்க்கிறோம்? உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ உட்காரு சும்மா சொல்றோமா? கொஞ்சம் சம்பாரிச்சதை உடனே நம்முடைய ஆட்டிடியூட் மாறுது. ஹல்லேலூயா. நம்முடைய இந்த அப்ரோச் மாறுது. தாய் தகப்பன் கிட்ட நீ எனக்கு என்ன செஞ்ச? இல்ல, யாரு தாய் தகப்பனை அலட்சியப்படுத்துறாங்க தெரியுமா? நீதிமொழிகள் பதினைந்து இருபதுல சொல்லுது, மதியற்றவன். அதை எடுத்து படிங்க, நீதிமொழிகள் பதினைந்து இருபது. ஞானமுள்ள மகன் தகப்பனை யாரு? முட்டாள். யாரெல்லாம் தாயையும் தகப்பனையும் அசட்டை பண்றாங்களோ அவங்க யாரு? நான் சொல்ல, யார் என்ன சொல்லுது? வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தாயும் தகப்பனையும் அசட்டை பண்றவங்க முட்டாள், மதிக்கெட்டவனி. ஹல்லேலூயா. முட்டாள்னா என்னது? அன்ஃபிட் நீ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாய்க்கும் தகப்பனுக்கும் நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஹல்லேலூயா. இன்னும் இன்னொரு வசனம் எடுங்க, நீதிமொழிகள் முப்பது பதினேழு படிங்க.
தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சு ஆ?
ஆ ஆ ஆ நீதியின் காகங்கள். நீதியின் காகங்கள் பிடுங்கும்.
நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும்.
ஓகே, பாருங்க, ஒரு தாயின் கட்டளைய அவங்க வார்த்தையை மீறி நீங்க செய்வீங்கன்னா, நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க ஏன் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை இழந்து போறீங்கன்றத உணர்றதுக்காக சொல்றேன். ஹல்லேலூயா. ஒரு தாயுடைய கட்டளைய அவங்க சொல்ற வார்த்தையை நீங்க அசட்டையா போ ஆமா சொல்லிட்டா வந்து எத்தனை முறை சொல்லியிருப்போம் நம்ம. ஆமா நீ சொன்னா நான் கேட்டுருணுமா? எத்தனை பேர் நம்முடைய தாய் தகப்பன் சொல்லியிருப்பாங்க நமக்கு அறிவுரைகளை. அது எல்லாத்தையும் நம்ம கீழ்ப்படிகிறோமா? ஒன்று அசட்டை பண்ணீங்கன்னா கூட ஆண்டவர் என்ன ஒரு விஷயத்தை சொல்றாரு? நதியின் காகங்களும் கழுகுகளின் குஞ்சுகளும் அதை தின்னுமா. ஹல்லேலூயா. அததான் அந்த சிலுவையில தாய்க்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கிறாருன்னா, அப்ப நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா நம்ம பெற்றோர்களிடத்துல நாம நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளும்படியாக தான் சொல்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு வர ஜெனரேஷன்ஸ் இப்படி இல்லை. தன் தாய் தகப்பன் வார்த்தைகளை கேட்கிறதற்கு மனதுள்ளவர்களா இல்லை அவங்க. இல்லைன்னா இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம இழப்போம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நாமே என்னவாயிடுவோம், காரணமா இருந்துருவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் கூட நீதிமொழி இருபது இருபது.
தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போ.
ம் ம் ஹல்லேலூயா. இதெல்லாம் ரொம்ப கொடூரமான விஷயங்க. இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் இல்ல முதிர் வயதான கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தைகள் பெற்றிருந்தாலும் கூட தன் தாயை தகப்பனை மதிக்கலைன்னா ஆண்டவர் நிச்சயமாக ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறீங்களா? வாலிப பிள்ளைகள் தன்னுடைய கெரியருக்காக தன்னுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு ஒரு வேலை நம்முடைய சபையில் அப்படி யாரும் இல்லை. இன்கேஸ் சப்போஸ் அப்படி யாராவது இருந்தீங்கன்னா இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் என் தாயை என் தகப்பனையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கிறேன், வேதனையான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறேன், அவங்களை நான் கீழ்ப்படியாம போயிருக்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே அவர்களை இன்றைக்கு நான் மதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு முக்கியமான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. ஹல்லேலூயா.
பாருங்க, பெண் பிள்ளைகள் ரொம்ப அந்த அம்மா நல்ல ஆரோக்கியமா இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் அம்மாவை தான் கூப்பிட்டுக்குவாங்க. அவங்க குழந்தை பெத்தா, அவங்க உடம்பு சரியில்லைன்னா, இல்லை வேற ஏதாவது ஒண்ணுன்னா, அம்மா வந்துரு, இங்க வந்துரு, அம்மா இங்க வந்துரு, என் கூட இரு. ஆனா அவங்களுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவ்வளவுதான், அவங்கள அசட்டை பண்ணிடுறாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஆண்டவர் வந்து இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ளணும்னா அவர் சிலுவையில் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். அவர் பிள்ளையாய் நம்மை மாற்றி பரிசுத்த சந்ததியை மாற்றி கொடுத்துட்டார். ஆனா இந்த உலகத்துல வாழ்ற நாம உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும்னா உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, ஆண்டவர் சிலுவையில எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, அப்படி இல்லவே இல்லை. பாருங்க, ஆண்டவர் அவர் மன்னித்தது போல நீங்க மன்னிக்கலைன்னா ஒரு விஷயத்தை கோபி மறந்துட்டாருன்னு நினைக்கிறாங்க. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இரு முப்பத்தஞ்சு வரைக்கும் நீங்க போய் வாசிச்சு பாருங்க. அது வாசிக்க நேரம் இல்லை. ஆஹ் ஒரு எஜமான தன் கடனாளிக்கு, ஒரு அரசன் தன் கடனாளிக்கு மன்னித்தது போல நீங்க மன்னிக்கலைன்னா என்ன பண்றான்?
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றான்.
ம் பாருங்க, அவரு நீங்க மன்னிக்கலைன்னா உங்களுக்கும் மன்னிக்க மாட்டாரு. நான் மன்னித்தது போல நீங்களும் மன்னிங்க. இப்ப நான் வாழ்ந்தது போல நீங்களும் வாழுங்க. நான் அம்மாவை நேசித்தது போல அப்பாவை நேசித்தது போல நீங்களும் நேசிங்க. நேசிக்கலைன்னா நானும் உங்களை நேசிக்க மாட்டேன், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. அந்த முடிவு உங்க கையில தான். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.
Thank you. Hallelujah. ஒரு பாடலை பாடும்போது நம்ம கர்த்தருக்கு நம்ம காணிக்கை செலுத்துவோம். ஸோ ஒரு பிரேக் டைம், ஒரு பிரேக் டைம் மாதிரி. ஆமென். நம்ம ஜாய்ஸ் வந்து ஒரு பாடலை.